Actress Samantha இப்போ ஒரு ஸ்மால் பிரேக்ல இருக்காங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஹெல்த் இஷ்யூஸ்னால ரொம்பவே டவுனா இருந்த சாம் கண்டிப்பா நான் இப்போ பிரேக் எடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி சினிமால இருந்து ஒரு குட்டி பிரேக் எடுத்திருக்காங்க. சாம் பிரேக் எடுத்து தன்னோட ஹெல்த் இஷ்யூஸ்வான மயோசிட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறாங்க அண்ட் ஃபுல் ரெஸ்ட்ல இருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சாம் அதெல்லாம் நார்மல் பீப்புள் எடுக்கிறது, என்னோட பிரேக் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு டிவோஷனல் ட்ரிப், ஒர்க் அவுட்னு ஒரு டிஃப்ரெண்டான பிரேக்ல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒன் வீக்குக்கு முன்னாடி சமந்தா சிட்டாடலோட ஷூட் ரேப் ஆயிடுச்சு அப்படின்னு, இதுக்கப்புறமா நான் ஒரு பிரேக் எடுக்க போறேன், ஆனா இந்த பிரேக் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய விஷயமா தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாம் பிரேக் எடுக்க போறாங்க அப்படின்னா சினிமால மட்டும் இல்லாம இன்ஸ்டா, ட்விட்டர்னு சோசியல் மீடியால இருந்தும் கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல சாம் தன்னோட பிரேக் எடுக்கிற ஸ்டைலே வேற அப்படின்னு கான்ஸ்டன்டா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாம் சினிமால இருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்க போறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண ஃபியூ டேஸ்லயே அவங்க ஷேர் பண்ண ஸ்டோரிஸ் அண்ட் போஸ்ட்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சது மைண்ட் பீஸ்க்காகவும் ரிலாக்ஸேஷனுக்காகவும் டிவோஷனல் ட்ரிப் பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு. கோயம்புத்தூர் ஈஷா டெம்பிள்ல மெடிடேஷன் செஷன் அட்டன் பண்றது, நேச்சுரல் சீனரிஸ்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு தன்னோட மைண்டை பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருந்தாங்க. மென்டலா ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா சமந்தா அடுத்ததா தன்னோட பிசிக்கல் ஸ்டெபிலிட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஃபிட்னஸையும் சமந்தாவையும் தனித்தனியா பிரிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஃபிட்னஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் சாம். பிரேக் எடுக்க போறதா சொன்ன இந்த டைம்ல full and full mentally and physically தன்னை ப்ரிப்பேர்டா வச்சுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க சாம். சொல்ல போனா சாமோட நியூ வெர்ஷனை தான் நம்ம இனிமே பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஷார்ட் ஹேர் கட்ல ஒரு நியூ லுக்ல தான் இருக்காங்க. சாமோட இந்த நியூ லுக்குக்கு ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய செலிபிரிட்டிஸுமே சாம்க்கு கமெண்ட் பண்ணி looking great in new look அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஒர்க் அவுட் பண்றதெல்லாம் எனக்கு பார்ட்டி பண்ற மாதிரி அப்படின்னு this is how we பார்ட்டின்னு அவ்வளவு ஹெவியான ஒர்க் அவுட் வீடியோவை ரொம்பவே சாதாரணமா ஷேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே என்ன சாம் பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லி இவ்வளவு ஹெவியான ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை இன்ஸ்பயர் பண்றதுல நீங்க எப்போதுமே ஃபெயில் ஆனது கிடையாது, எங்க எல்லாருக்குமே அவ்வளவு பெரிய இன்ஸ்பிரேஷனா நீங்க இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கண்டிப்பா சாமோட இந்த கம்பேக் வெறித்தனமா இருக்கும், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுக்க போறாங்க. அவ்வளவு ஹெல்த் இஷ்யூஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் போதே நம்மள தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மென்டலாவும் சரி ஹெல்த் வைஸும் சரி ஃபுல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அது ஒரு வெறித்தனமான கம்பேக்கா இருக்கும். ஸோ சாமோட இந்த கம்பேக்காக நீங்க எந்த அளவுக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க.